Shiva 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 Om Shiva Om Shiva Om Shiva.
சரி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரா குரு ஜாதா பரபிரம்மம் தஸ்ம ஸ்ரீ குருவே நமக. வந்திருக்கின்ற அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் முதற்கண் என வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இன்றைய தினம் பனிரெண்டாம் இடத்தை பற்றி ஒரு முன்னுரை அதான் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நீங்க நினைப்பீங்க, பனிரெண்டாம் இடம்னா எங்களுக்கு தெரியாதா சார்? பனிரெண்டாம் இடம் என்றால் விரயஸ்தானம். இது காலங்காலமாக நான் படிச்சுக்கிட்டு இருக்க செய்தி. அப்ப பனிரெண்டாம் இடம் வந்து விரயஸ்தானம் மட்டுமா, வேறு சில நல்ல விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதா என்பதை பற்றி பார்ப்போம். அதனால பனிரெண்டாம் இடத்தினுடைய காரக தத்துவம் இரண்டாம் இட இரண்டாவதாக பனிரெண்டாம் இடத்து அதிபதி லக்கினம் முதல் பனிரெண்டு ராசி வரை இருந்தால், பாவத்தில் இருந்தால் என்ன பலன்? மூன்றாவதாக பனிரெண்டாம் இடத்து அதிபதி பனிரெண்டாம் இடத்து அதிபதி சுபராக இருந்தால் என்ன பலன், பாவராக இருந்தால் என்ன பலன்? அடுத்தாப்புல பனிரெண்டாம் இடத்திலே எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன்? இப்படி ஒரு ஒரு கருத்தை நான் எடுத்துக்கிட்டேன். முதல் எடுத்த உடனே அந்த காரக தத்துவத்தையும் ஆரம்பிச்சிருவாங்க. பத்தின் மேல் இரண்டு அதனின் பலனை கேளு, பரதேச உத்தியோகம் பணத்தால் சோர்வு, சத்தான பல போகி. பாருங்க, சத்தான பல போகி சொல்லிட்டு தர்மமோடு கர்ம பலனும் சந்தோஷங்களும். அடுத்தவரை சொன்னாரு, வித்தான பல புண்ணியம் விவாதமோடு விளங்குகின்ற தொழில்களும் பல தர்மங்களும் கருத்தாக போகருடைய கடாச்சாரத்தாலே கருதிட்டேன் புலிப்பாணி நானே, கறந்திட்டேன் புலிப்பாணி நானே என்னாரு. முதல் எடுத்தோடனே இந்த பாடலுக்கு விளக்கம் சொல்லிடுவோம். இப்ப எடுத்த உடனே பன்னிரெண்டாம் இடத்தின் பலனை சொல்லியிருக்கலாம். பாருங்க, பத்தின் மேல் இரண்டு அதனின் பலனை கேளு. பையனை கேட்டேன், படிக்கிறவ, தம்பி நீ எத்தனாவது படிக்கல? பிளஸ் டூன்னா. ஓ, ஒழுங்கா சொல்டா, பத்தாவது படிக்கிறியா ஒன்பதாவது படிக்கிறியா? இதான் சார், பத்து கூட்டல் ரெண்டு பனிரெண்டு. அப்ப அவர் புலிப்பாணி அப்பயே எடுத்திருக்காருப்பா, பத்தின் மேல் இரண்டு அதனின் பலனை கேளு. அடுத்தார் சொன்னாரு, பரதேச உத்தியோகம். இப்ப பரதேச உத்தியோகம் பனிரெண்டாம் இடத்தினுடைய திசையோ புத்தியோ நடந்தால் அவன் வெளியூர் சென்று வேலை பார்க்கக்கூடியது, அல்லது வெளியூர் சென்று வெளியில் இருந்து வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்று நம்ம காலங்காலமா சொல்லிட்டு இருக்கோம். அது அப்படியே ஒரு உதாரண ஜாதகத்தோட சொன்னா சிறப்பா இருக்கும். ஒரு jathagam கொண்டிருந்தாங்க, ஒரு ஒரு ஐந்தாறு ஜோதிடர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் ஜாதகத்தை கொடுத்தாங்க. சிம்ம லக்கணம், லக்கணத்துல சந்திரன், அது என்ன நினைப்பு வச்சுங்க. அப்ப சிம்ம லக்கணத்துக்கு லக்கணத்துல சந்திரன்னா அவர் யாருங்க? பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி ஆச்சுங்களா? இந்த ஒரு விஷயம் போதாதான் நம்ம ஜோதிடர்களுக்கு பக்கம் பக்கமாக கட்டுரை எழுதுவதற்கு. பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி லக்கணத்தில் அமர்ந்திருக்கிறார். பனிரெண்டாம் இடம் என்பது நீர் ராசி, சந்திரன் என்பது நீர் கிரகம். ஆகவே இவர் பத்தாம் இடத்து அதிபதியால் பார்க்கப்படுகிறார். ஆகவே இவர் வெளிநாடு செல்லுகின்ற யோகம் இவருக்கு பிரகாசமாக இருக்கிறது. பாருங்க, எந்த ஜோசியரும் நாடியில இதுக்கு என்னமோ அந்த இதுல சாரம்லாம் ஒருத்தரும் பார்க்கலங்க. பனிரெண்டாம் இடத்து அதிபதியுடைய திசை நடக்குது, நீராசி நடக்குது, உடனே பத்தாம் அதிபதியுடைய பார்வை இருக்கிறது, ஓ வெளிநாடு. இன்னொரு ஜோசியர் சொன்னாரு, இல்லைங்க இவரு வெளி தேசம்தான் செல்லுவாரு, வெளிநாடு வெளி தேசம் கடல் கடந்து இப்படி எல்லாம் சொன்னாங்க. அவங்க சொன்னது மூணு தான் உண்மை. அந்த பையன் வெளிநாடு போறார். அப்ப வெளிநாடு போறாருன்னா வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரூபாயில பேசுறோம், முப்பதாயிரம் சம்பளத்துக்கு போறாங்க, ஐம்பதாயிரம் சம்பளத்துக்கு போறாங்க, ஒரு லட்சம் சம்பளத்துக்கு போறாங்க, ஒன்றரை லட்சம் சம்பளத்துக்கு போறாங்க, இப்படி வந்து வேறு வேறுபடுகிறது. அப்ப அந்த கிரகங்கள் வெளிநாடு செல்லுகின்ற யோகத்தை கெடுக்கின்ற கிரகங்களும் லக்னாதிபதியும் வலுவாக இருந்தால் அவன் பெரிய வேலைக்கு போவான்.
லக்னத்தில் இருக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். லக்னாதிபதி எங்க இருக்காரு? ஏழுல இருந்து பாக்குறாரு. கும்ப கும்பத்துல இருந்து லக்னாதிபதி பாக்குறாரு. அந்த லக்னாதிபதியோட பத்தாம் இடத்து அதிபதியும் அவரோட புதனும் இருக்கிறார். ஆகவே சொன்னாங்க, மிக அருமையான உத்தியோகம். புரிஞ்சு போச்சுங்களா? இத புலிப்பாணியர் ஒரு சொன்னாருங்க, பாரப்பா இரு நான்கோனும் பாரப்பா ஈராரோனும் இரு நான்கோனும் பகருகின்ற செவ்வாய் கூடி கூரப்பா எத்திடத்தில் கூடிட்டாலும் குமரன் அவன் குமரன் அவன் பரதேசம் செய்ய செல்வான் காலை. அப்ப அந்த காலத்துல வந்து வெளிநாடு இப்படி அமெரிக்கா ஜப்பான் இது போல போற வேலையெல்லாம் கிடையாது. அதனால அவர் என்ன சொல்லிட்டாரு, பரதேசம் போவான்ட்டாரு. அடுத்தாப்புல சொன்னாரு, சீரப்பா சந்திரனும் கண்ணுற்றாலும், பாருங்க, சீரப்பா சந்திரனும் கண்ணுற்றாலும் சில காலம் பொருளை தேடி சில காலம் செம்பொன் தேடி ஆரப்பா அவன்பதியில் வந்து தங்குவான் காலை அப்பனே புலிப்பாணி உரைத்திட்டேனே. ஈர் ஆரோன்னு அவர் இங்க எடுத்துக்கிட்டாரு. ஈர் ஆரோன், ஈர் ஆரோன்னா பனிரெண்டாம் இடத்து அதிபதியுடைய திசையோ புத்தியோ நடந்து அஷ்டமாதிபதியுடைய சம்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா அவன் வந்து கடை வாங்கிட்டு ஊரை விட்டு போவான். நல்லா கவனிங்க, அங்க எவ்வளவு அருமையா சொல்லியிருக்கு பாருங்க. அவன் கடை வாங்கிட்டு இருக்கான். லக்னாதிபதி தொடர்பு ஏற்பட்டு பத்தாம் அதிபதியுடைய தொடர்பு ஏற்பட்டால் இவன் வந்து தொழிலுக்காக சம்பாத்தியத்திற்காக வெளிநாடு போவான். இதுதான் புலிப்பாணி சொன்ன ஒன்று. சரியா இருக்குங்களா? ஒன்று, இது ஒரு கருத்து. அதனாலதான் சொன்னாரு, எண்ணிய லக்னாதிபதியும் ஈராறுக்குடையவனும் நன்னிய ஆட்சி உச்சம் நட்புடன் இருக்க ஓரை பன்னிய பதிக்கு பன்னிரண்டில் பலத்தோர் சேர மண்ணில் வீரனாகி மன்னருக்கு மன்னனாக வாழ்வான். பன்னெண்டாம் இடத்தை உச்சம் பெற்ற செவ்வாய் பாக்குது. அதனாலதான் சொன்னாரு, பையனுக்கு சம்பளம் எவ்வளவுன்னா வருஷத்துல ஒன்றரை கோடி ரூபாய்.
சரிதானுங்களே? இது சரி. இரண்டாவதாக சுபக்கிரகங்கள் பனிரெண்டாம் வீட்டதிபதி சுவராக இருந்தால் என்ன செய்வார், என்ன பலன்? பாவராக இருந்தால் என்ன பலன் எடுத்துக்கிறோம். ஒரு அழகான பாட்டு சொன்னார், ஜாதக அலங்கார பாட்டு. வார்மை சேர் வியத்தானத்தின் மன்னவன் சுபக்கோளாகி சீர்மை சேர் உச்சத்திலாவது கேந்திரத்தாவது இருக்க பார்மை சேர் வியத்தானத்தை சுபக்கிரகங்கள் நோக்க இருக்க கூர்மை சேர் கூர்மை சேர் பரியங்கள் பரியங்கத்தில் குளவும் பூச்சரங்கள் சூழ சூழும் செம்பட்டு மெத்தை தூக்க மேற்கட்டி தூபம் தாளும் தங்கு தாளும் சங்கிலியால் தொங்க சப்பரம் மஞ்சத்தின் மீது நே ஏழும் நல்இசை ஏந்திலைமார்கள் இசை இசைக்க வாழும் மன்னவன் இவனே என்று வாழ்த்தினார் வையகத்தோரே. இன்னும் ஒரு புது பாட்டே இதா இருக்கு, ரொம்ப அருமையான பாட்டு, நான் ருசிச்சு ரசிச்சு பாட்டது. அதாவது வேற ஒண்ணு இல்ல, எந்த ஒரு ஜாதகமாக இருந்தாலும் பனிரெண்டாம் இடத்து அதிபதி சுபக்கோளாக இருந்து அந்த சுபக்கோளானது கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தாலும், அடுத்தவர் சொன்னார், அந்த பனிரெண்டாம் இடத்தை ஒரு சுபகோர்கள் பார்க்க ஒரு பையன் jathagam சுபக்கோள் கடக லக்கணம் புதன், தம்பி போட்டு போட்டிருக்க செருப்பு ஒரு மாதிரியா இருக்க, என்ன விலை என்ன? விலையை பார்த்தான், விலைய சொன்னான். சொன்ன உடனே நாய் மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். ஏன்னா நம்ம நூறு ரூபாய்க்கு செருப்பு எடுக்கிறவங்க, அவன் சொன்ன செருப்பு ஐயாயிரம் ரூபாய் சார்னா. அப்புறம் கேட்டேன், என்ன ஏன் தம்பி? சார் எங்க கூட சேர்ந்திருக்க என் ஃப்ரெண்ட்ஸ்லயே கம்மியா போட்டிருக்கிற நான் தான் சார்னு அவன் வேதனைப்பட்டான். சார் ரைட்டு. அப்ப நீங்க வந்து பாருங்க, லக்னத்துல வந்து பனிரெண்டாம் இடத்து அதிபதி இருந்தாருன்னு வச்சுங்க, அவன் எப்படியா இருந்தாலும் சரிங்க, அவன் காஸ்ட்லியான பொருளை தான் வாங்குவான். நீ பாருங்க, போவான், நம்மளாம் ஹோட்டல்ல போய் எவ்வளோ டீயை குடிக்கிறோன்னு நினைப்பான். ம் ம் நல்ல போர்டை பார்த்து நல்ல கடையா பார்த்து அவன் டீ குடிப்பான். லக்கணத்துல வந்து பனிரெண்டாம் இடத்து அதிபதி இருக்கிறவர் அப்படிதான் இருப்பார்.
சரி, இன்னொரு மறந்துட்டான். இப்ப லக்கணத்துல வந்து சுபகிரகம் இருந்தால் என்ன நம்ம சொன்னோம். ஒரு லக்கணத்துல பாவ கிரகம் இருந்தால் என்ன பண்ணுவார்? அவரு இருக்கலாம், தப்பு இல்ல. ஆனா அவர் எங்க போயிடக்கூடாது, நீசமாயிடக்கூடாது, பகை பெற்றிருக்க கூடாது, நீசமான கோள்களோடு சேரக்கூடாது, அவ்வளவுதான். வல்லதோர் வியத்தானத்து அதிபன் விரயம் இல்ல, வல்லதோர் வியத்தானத்தின் வண்ணம் ஆறு எட்டில் சொல்லிய சனியும் பாம்பும் சூழ்ந்திட வியத்தானத்தில். நல்ல கவனிங்க, எவ்வளவு அருமையா எல்லாம் ஜாதக அழகார பாட்டேன். இந்த வியத்தானத்து அதிபதி, அதாவது பனிரெண்டாம் இடத்து அதிபதி ஆறு எட்டுல போய் நின்று இந்த விரயஸ்தானமான பனிரெண்டாம் இடத்திலே சனி அல்லது பாம்பு பார்த்து அல்லது அங்கே இருந்து பாதிக்கப்பட்டு இருந்தால், அடுத்தவரை சொன்னார் பாருங்க, நல்லவர்கள் பார்வை சற்றும் நயமிடாது இருப்பின். அவன அவரை பார்த்திருக்கணும், இல்லாட்டி இதை பார்த்திருக்கணும். நல்லவர்கள் பார்த்தில் நயமில்லாமல் இருந்தால் அடுத்தவரை சொன்னார் பாரு, புல்லது மெத்தை கொண்டு இரு விழி துயில்வான் பாரேன்னார். இது ஜாதக அழகார பாட்டு. அவன் என்ன பண்ணுவான், அவன் முன்னா சுபகிரகம் இருக்கிறது, கேந்திர கோணத்திலிருந்து சுபகிரகம் பார்த்தா அவன் பஞ்சனையில வந்து ஊஞ்சல் கட்டி நல்லா ஜிலு ஜிலுன்னு ஆடுவான். ஆனா இந்த பனிரெண்டாம் இடத்தை பாப கிரகம் பார்த்த பனிரெண்டாம் இடத்து அதிபதி ஆறு எட்டில் மறைந்து போய் நின்று இருந்தால் அவன் புள்ள தரையிலே துண்டை போட்டு படுத்து உறங்குவான். அழகா ஜாதக ஆழங்கள் பாட்டு இரண்டுமே. ஆனா இந்த ரெண்டாவது பாட்டு சொன்னதுல சில புக்கில் வந்து ஜோதிட களஞ்சியம்னு போட்டிருக்காங்க. அது ஏதோ இருந்துட்டு போகுது, ரெண்டுல இருக்குது இந்த பாட்டு. சரி, அடுத்ததாக பனிரெண்டாம் இடத்ததிபதி லக்கணத்துல இருந்தால் என்ன பலன்? கண்ட பனிரெண்டாம் இடத்து காவலன் கொண்ட லக்கினம் ஏழில் குடிகொள. பாருங்க, மண்டு மண் அணி பொருள் நாசமாம், கெண்டை விழி போல் உள்ள பெண்ணே அறிவாயாக அப்படின்னு சொன்னார். இந்த பனிரெண்டாம் இடத்ததிபதி லக்கணத்துல இருந்தாலும் ஏழுல இருந்தாலும் முதலே சொல்ற மாதிரி ஆடம்பர பொருள் விரயம் செய்வாங்கன்னு சொன்னோம். அடுத்தது இரண்டாவதாக இந்த பனிரெண்டாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்தா என்ன பலன்?
நான் பெரும்பாலான பார்த்த ஜாதகத்துல இந்த இரண்டு பனிரெண்டு சேர்க்கை இருக்கு பாருங்க. இவ்வாறு இருக்கின்ற ஜாதகம் இரண்டாம் இடத்துல வீடு கட்டுறாங்க. நிறைய ஜாதகத்துல பார்த்துருக்காங்க. இந்த பனிரெண்டாம் இடத்தில் அதிபதி இரண்டாம் இடத்தில் இருந்து சுபகிரகத்தின் பார்வை பார்த்திருந்தாலும் சரிங்க, இல்ல இரண்டாம் இடத்த அதிபதி அவரோட கூடி இருந்தாலும் பாருங்க, நல்ல வீடு கட்டுறாங்க. அதுக்கு ஒரு அழகான பாட்டு, அதுவும் ஜாதக அழகான பாட்டு தான். பங்க நல் வியத்தின் மன்னன் பரிந்து இரண்டாம் இடத்தில் தங்க நல் வீடு கட்டி சகல பாக்கிய சகல பாக்கியமும் சேர்ப்பான். பாருங்க, பனிரெண்டாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்துல இருந்து பாருங்க. பங்க நல் வியத்தின் மன்னன் பரிந்து இரண்டாம் இடத்தில் தங்க நல் வீடு கட்டி சகல பாக்கியமும் சேர்ப்பான். அடுத்தவர் சொன்னாரு, இங்கிதமாக வியத்தானத்து மன்னனோடு கூடும் கிரகங்கள் எத்தனையோ சங்கையாக அத்தனை வீடு கட்டி வாழும் சமர்த்துள்ளோனாம். அந்த வியத்தானத்து மன்னனோட இரண்டாம் இடத்துல இருந்து ஒருத்தன் சேர்ந்திருந்தா இன்னொரு வீடு கட்டுவான், ரெண்டு கிரகம் சேர்ந்திருந்தா இன்னொரு வீடு கட்டுவான், வலுவான சுபகிரகம் பார்த்தா இன்னொரு வீடு கட்டுவான். அவ்வளவு அழகா தேர்வு செய்து எடுத்திருக்காங்க. சரி, இது ஒரு விளக்கமா சொன்னா உங்களுக்கு புரியும். ஒரு நண்பருடைய jathagam, கன்னி லக்னம், பனிரெண்டாம் இடத்து அதிபதி யாருங்க? சூரியன். அவர் வந்து ரெண்டாம் இடத்துல நிற்கிறார். அப்ப ரெண்டாம் இடத்துல நிற்கிறா நம்ம ஜோதிட விதிப்பதி வீடு கட்டணும். ஆனா அங்க நீசம். அதோட ஒரு முக்கியமான விஷயம், அந்த இரண்டாம் இடத்து அதிபதி அங்கேயே இருக்கார். இப்ப ஆட்சி பெற்ற கிரகம் இருக்கிறது, நீசமான கிரகம் இருக்கிறது. அதோட என்னன்னா ஒரு கேது சேர்ந்துகிட்டார். வீடு கட்டுவாரா மாட்டாரா? ஜோதிட விதிப்படி வீடு கட்டியே தீரணும். ஒரு ஜோசியர்கிட்ட போனாரு அவரு, உன் தலையெழுத்து நீ ஓட்டோல வீட்டுல தான், கூரை வீட்டுல தான், ஓட்டோல வீட்டுல தான் இருக்கணும். ஜோசியர் என்ன சொன்னாரு? ஜோசியத்துல நம்ம விதி என்ன சொல்லுது? பன்னெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டுக்கு வந்தா வீடு கட்டணும். அதுல ரெண்டாம் இடத்து அதிபதி அங்கே இருந்தா வலுவான வீடு, மாடி வீடு கட்டுவ.
மாடி வீடு கட்டினாரு, மூணு மாடி வீடு கட்டிட்டாரு. இப்ப ஜோதிட விதி வேலை செஞ்சிருச்சுல்ல, அப்ப ஆயிடுச்சு. இப்ப நீசமற்ற கோள் அங்க இருக்குல்ல, வீடு கட்டி வச்சது யாரு? சூரியனும் சுக்கிரனும் வீட்டை கட்டி வச்சுட்டாங்கல்ல. இப்ப சூரியனுடைய வேலை கட்ட வேலையை காட்டணும்ல. இவரு என்ன பண்ணாருன்னா, அந்த வீட்டை மனைவி பேர்ல கொடுத்தாரு, மனைவி கிட்ட விட்டாரு. வேறு பட்டாளி நிலமெல்லாம் இவர் பேர்ல இருக்கு, இவரை மிரட்டி விட்டுருச்சு. இவரு போய் அந்த பழைய அவங்க அப்பாட்டம் சம்பாதிச்ச ஓட்டோர்ல வீட்டுலதான் இருக்காரு. ஆகவே இங்கேயே இதையும் வேலை செய்தது. பன்னிரெண்டாம் இடத்ததிபதி இரண்டாம் இடத்திலிருந்து வீடும் கட்ட வச்சது. இல்ல பன்னிரெண்டாம் இடத்ததிபதியில் நீசம் பெற்று போன காரணத்தினால் அவர் வீட்டை விட்டு விரட்டது. கேது இரண்டாம் பாவத்திலிருந்து சூரியனோட கே நீசம் பெற்ற கேதுவோட சேர்ந்தா கூரை வீட்டுல போய் இருக்கத்தான் செய்யணுங்கிற விதி. அந்த மூணு விதி பாருங்க எவ்வளவு அருமையா அங்க அவருக்கு ஜாதகத்துல வேலை செஞ்சிருச்சு. அடுத்தாப்புல இன்னொரு அழகான பாட்டு, இந்த சிந்தாமணியில இருக்குங்க, கௌசிக சிந்தாமணி பாட்டு. சொன்னதோர் பனிரெண்டு ஆறு எட்டோர் துகளில்லா தனத்தில் மேவ. பனிரெண்டு கூடியவர், ஆறு கூடியவர், எட்டு கூடியவர். சொன்னதோ பனிரெண்டு ஆறு எட்டோர் துகளில்லா தனத்தில் மேவ. அடுத்த வரி போட்டாரு பாருங்க. அன்னவன் மன்னவன் தானும் வியத்தானம் ஏறி நிற்க. ஆக ரெண்டாம் இடத்ததிபதி வியத்தானத்துக்கு போயிட்டாரு. ஆறு எட்டு கூடியவர் எங்க வந்துட்டாங்க? ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு. போயிட்டாருங்களா? அதான் சொன்னிதோ சொன்னதோர் பனிரெண்டு ஆறு எட்டோர் துகளில்லா தனத்தில் மேன அன்னவன் மன்னவன் தானும் வந்து ஏத்தானம் ஏறி நிற்க. அடுத்தவரி சொன்னார் பாருங்க, பன்னெடும் பிதூர் வர்க்கத்தார். பாருங்க, பன்னெடும் காலங்காலமாக அனுபவித்து வைந்த செல்வம். பன்னெடும் பிதூர் வர்க்கத்தார் பாட்டன்மார் பூமி செல்வம் யாவும் இன்னவன் அப்பன் பட்ட கடனுக்கு ஈடாக போகுமாமா. அப்பன் கடை வாங்கினதுக்கு இவன் வந்து எல்லாத்தையும் இழந்துருவாராம். இது போல சுவையான பாடல்கள் இருக்கிறது. இப்படியே சொல்லிட்டு போலாம். நான் ஒரு அஞ்சு நிமிஷம் முடிச்சிடலாம். அடுத்தால இந்த பனிரெண்டாம் இடத்ததிபதி மூன்றாம் இடத்துல இருந்தா என்ன பண்ணுவார்?
என்னைய பொறுத்தவரையில அருமையான சிக்கனவாதி அவர் தானுங்க. அதே போல வந்து ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற கிரகம் இருந்தாலும் அவர் அப்படிதான். அதே போல வந்து இந்த பனிரெண்டாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துல இருந்தாலும் அவரு அப்படித்தானே. அது ரெண்டாம் இடத்த அதிபதியோடு சேர்ந்து இருந்துட்டாருன்னு வச்சுக்கா, அவ்வளவுதான். அதுக்கு இன்னொன்னு சொல்றாங்க, கணக்கனும் கதிரோனும் செவ்வாயும் கூடி எத்தரா எத்தில் எந்த ராசியில் கூடி இருந்துட்டாலும் கருமையாய் பொருள் சேர்த்து காகத்துக்கும் ஈவானாம். கந்தன் கணக்கணம் கதிரோனும் கூடி, இந்த மூணு பேர் சேரணுமா? உம் அவ்வளவு அருமையான ஆளு அப்படின்னு அந்த பாடல் நல்லா ஜாதக பாட்டு தான். சரி, இந்த பனிரெண்டாம் இடத்து அதிபதி ஏழுல இருந்தா என்ன பண்ணுவாரு? வீரப்பா என்னும் ஒரு புதுமை கேளு. பாருங்க, வீரப்பா என்னும் ஒரு புதுமை கேளு, விரையாதிபதியும் குடும்பியும் ஏழில் இருக்க. விரையாதிபதி யாருங்க? பன்னிரெண்டாம் இடத்து அதிபதி. விரையாதிபதியும் குடும்பினா இரண்டாம் இடத்து அதிபதியும் விரையாதிபதியும் குடும்பியும் ஏழில் இருக்க. அடுத்தவரை சீர் சொன்னான், கூரப்பா கோதையினுடைய பொருளும் சேரும். மனைவியினுடைய சொத்து வருமா? கூரப்பா கோதையினுடைய பொருளும் சேரும். அடுத்தவரை சொன்னாரு, புலிப்பாணிதாருங்க, கோலையத்தில் பிரசங்கி செய்வான் காலை. அடுத்தவரை சொன்னாரு, ஆரப்பா அரவத்தை பிடித்து வந்து ஆட்டி வைப்பான் காலை. இந்த ரெப்ரசன்டேட்டிவ்ல இருக்காங்க பாருங்க, மருந்து விற்கிறவன் இல்ல காரு வண்டி இருக்கலாம் பாரு, அந்த பாருங்க இந்த அமைப்பு இருக்கும். ஆரப்பா அரவத்தை பிடித்து வந்து ஆட்டி வைப்பான் காலை. அப்பனே அளவில்லாத செல்வத்துக்குடையவன் சீரப்பா போகருடைய கடாச்சாத்தலே விளம்பினேனே நான். அதுக்கு முன்னாடி ஒரு அழகான செய்தியை சொல்லிட்டு, இது போல பத்தாம் இடத்துல இருந்து என்ன வச்சுங்க, இந்த ரெண்டு பத்து இல்ல ரெண்டு பன்னெண்டு கூட சேர்ந்து பத்தாம் இடத்துல இருந்து பாருங்க, கடன் வாங்கி தொழில் செய்யணும். பிரமாதமா தெரியல அவருக்கு அதுங்க வாயிலே அருமையா தொழில் செஞ்சுட்டு வருவார். ஜோசியர்களுக்கு அருமையான இடம் அது. ரெண்டு பன்னெண்டு சேர்ந்து பத்துல இருந்துச்சுன்னு வச்சுங்க, அழகான அப்படி இருக்க இருக்க யாராவது இருப்பீங்க, அப்படி இருந்தா பிரமாதமா ஒரு வர்றாங்க. சரி, நான் ரொம்ப நாளா வந்து யோசனை பண்ணேன், இந்த புலிப்பாணியார் வந்து பாட்டு பாடினா பாடிட்டு போடு, கடைசி ரெண்டு வரியா மட்டும் ஏன் வந்து ஒரு தொடுசல் வைக்கிறாரு?
வீரப்பா போகருடைய கடாச்சாரத்துல விளம்பினேனே புலிப்பாணி நானே. நினைச்சு நினைச்சு பார்த்தான். ஒரு நாள் எனக்கே யோசனை வந்துட்டு, நீங்களாம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயிருப்பீங்க. அப்புறமேல எழுதி கொடுப்பார். கடைசியில வந்து முத்துசாமி மகன் ராமசாமிக்கு இந்த ராமசாமி மகன் யாரோ எழுதியிருக்க நிலம் இவருக்கு சொந்தமான நிலம்னு எடுத்து ஒரு அச்சு கூட்டி பச்சைங்களை கையெழுத்து போட்டு கொடுத்துருவாரு. அப்ப அந்த நிலம் பட்டா கொடுத்தது மாதிரி ஆயிருது. பச்சைங்களை கையெழுத்து போட்டு கொடுத்துறாரு. அது மாதிரியே பாருங்க, இந்த புலிப்பாணியர் அப்பயே வந்து ஸ்டாம்ப் ஒட்டி லேபிள் ஒட்டி அச்சு குத்துறது மாதிரியே கடைசி ஒரு வீரப்பா போகருடைய கலாச்சாரத்துல விளம்பினேனே புலிப்பாணி நானே. இது அச்சு அசல் பிறகு பிசகாது. நீ எங்க வேணாலும் சோதிச்சு பாத்துக்க. நீங்க நிறைய பேர் வந்து ஒரு பாடல் இருக்கு, இந்த ஒரு பாட்டு இன்னும் நிறைய செய்தி இருக்கு, இருந்தாலும் ஒரே பாட்டோட முடிச்சுக்கிறோம். இந்த ஒரு பாடல் இருக்கு, பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு. பரமகுரு பால்மதியும் பரமகுருமும் ஏழில் நிற்க சீரப்பா ஜென்மனுக்கு வேட்டல் இல்லை, செந்திருமால் தெய்வமே விலகி நிற்பான் அப்படிங்கிற ஒரு பாடல் இருக்கு. இது நிறைய பேர்கள் வந்து கல்லடிப்பட்ட பாடல். ரோட்ல புளிய மரத்துல காய்ச்சி இருந்துச்சுன்னா ரோட்ல போற பயல்கள்லாம் கல்லடி அடிப்பான். அதே போல இந்த ஜோசியர்கள் வந்து ஈஸியா எளிமையா இருக்கிற பாடல் இது. உடனே நாலு பேர் ஜோசியர் படிப்பாங்க. இந்த பாடல் வந்து பாதி பேர்த்துக்கு ஒத்து வருது, இது பாதி பேர்த்துக்கு ஒத்து வரல. அதனாலதான் கல்லடிப்பட்ட பாடல்னு சொன்னேன். இது படிப்பதற்கு எளிதாக இருக்குது. பால்மதின்னு சொன்னப்பே இது வளர்மறை சந்திரன் ஒரு எடுத்துக்கணும். பால்மதியும் பரமகுருவும் ஏழில் நிற்க சீரப்பா சென்மனுக்கு வேட்டலிலே செந்திருமால் தேவியுமே விலகி நிற்பாள். கூறப்பா குமரி அவள் இல்லாமல் குமரனுடைய அங்கிசமும் நாசமாக போகும் அப்படின்னு அவர் எழுதிட்டு விட்டாரு. இதுல பொருள் என்னன்னா, நீ இந்த jathagam ஏழாம் இடத்திலே குருவும் சந்திரன் இருக்கிற ஜாதகத்தை நீங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா, மனைவி சொல் கேட்கறத கேட்டுக்கிட்டு இவன் இருந்தானா குடும்பம் பிரகாசமாக இருக்கிறது. அங்க போய் ஏட்டிக்கு போட்டி பேசினானா ஏட்டிக்கு போட்டி தான் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.